வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க. இங்கே எந்த ஊர்? இல்லை, உங்கள் பேர்?
பச்சாம்பாளையம் மாப்பிள்ள. ஆர்வம் மாப்பிள்ள.
ஆறுமுகம்.
ஆமாங்க, பச்சாம்பாளையங்க.
ஆறுமுகம். இது இந்த எந்த ஊருங்க? பச்சாம்பாளையங்கிறது பச்சாம்பாளையம். இது மொடக்குறிச்சி,
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஈரோடு மாவட்டங்க, மொடக்குறிச்சி.
மொ மொடக்குறிச்சி தாலுக்கா.
ஆமாங்க ஆமாங்க.
மொடக்குறிச்சி தான். சரி, செல்கானில் என்ன வாங்கிருக்கீங்க?
சோலார் வாங்கியிருக்கிறேங்க.
சோலார். ஏன் என்ன பிரச்சனை? ஏன் சோலார் ஏன் பண்ணீங்க?
இதுங்க மூணு மூணு லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி கரண்ட் எடுக்கிற கரண்ட்டுக்கு பணம் கட்டி இது பண்ணுறதுங்க.
ஆ
இது கொஞ்சம் சௌகரியமாக தெரிஞ்சுதுங்க. ஒரு ரூபாயில் எல்லாமே முடிச்சு தரேன்னாங்க.
ஆ
பக்கத்துலேயே மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் எங்கள் கம்பெனி இருக்குதுங்க.
ஆ
அதில் வாங்கினோம்னா நாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு எதுனாலும் வந்து பார்த்துக்குவாங்க அவங்க.
ஆ
அதனால் கொண்டு வந்து இப்போ மாட்டோம்னா எங்களுக்கு திருப்தியாக நல்லா இருக்குதுங்க.
எல்லாமே இருக்குது. இப்போ எதை எதை பார்த்து வா வந்தீங்க?
நல்லா இருக்குது. முன்னாடி அக்கறையில் ஓடிக்கிட்டு இருந்து பார்த்தோமுங்க.
ஆ போய் பார்த்து வந்தீங்களா?
அது கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. போய் பார்த்து வந்தேங்க.
விட்டமலைமா அவர்.
விட்டமலைங்க. அப்புறம் கேட்டதுக்கு செல்கான்லேருந்து எடுத்தோம்னு சொன்னாங்க.
ஆ
ஆ சரி, அப்போ நாம் இங்கேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிங்க பண்ணுங்க.
ஆ ஏன் இபி லைன் நிறைய போ போகுது. ஏன் நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுத்தா கவர்மெண்ட்லேயே கொடுத்துருவாங்க சம்பளம்.
இல்லை சார், அது மூணு லட்ச ரூபா பணம் கட்டிங்க. அவங்களுக்கு லஞ்சம் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கணுங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு இது வெறும் ஒரு லட்ச ரூபாயில் முடிகிறது போய் மூணு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் எதுக்கு பார்க்குறோங்க?
ஓ, இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மிச்சமாகுது.
ஆ ரெண்டு லட்ச ரூபாய் எங்களுக்கு மிச்சமாகுது சார். அது அதனால தான் நாங்கள் இந்த லைன் வந்துருக்கோம்.
ஆ இப்போ இப்போ நீங்கள்
தோட்டக்கலை வாங்கினோம்னாங்க அதுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் முதல்ல ஆய தொள்ளாயிரரூவா இருந்ததுங்க. இப்போ ஆயிரத்தி இரநூறுவா மினிமம் சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ஆ
அப்புறம் இப்போ அது கையே தொடாதையே ஆயிரத்தி இரநூறுவா மினிமம் சார்ஜ் ஏன் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்போ மாறிட்டோங்க.
ஓ, தோட்டக்கல்ல வாங்கினா இவ்வளோ இவ்வளோ சார்ஜ் ஆகுது.
ஆமாம், சார்ஜ் ஆகுது. மாதம் நான் வந்து சுத்தமாக மோட்டரே உள்ளினா கூட மினிமம் சார்ஜ் ஆயிரத்தி இரநூறுவா கட்ட வேண்டியது வருது.
ஆயிரத்தி இரநூறுவா கட்டுறதா?
ஆமாங்க.
ஆ
அதுக்கு வந்து இது வந்து எவ்வளோ பரவாயில்ல. காலையில் ஒரு எட்டு மணிக்கு விட்டோம்னா சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஓடிக்கிட்டு எவ்வளோ தண்ணி வருங்க?
நம்மளுக்கு தண்ணி இது ஒரு ஆள் கட்ட முடியாத அளவுக்கு வருதுங்க.
இல்லை,
மூணு மூணு இன்ச்சு பைப்பில் ஃபுல்லாக வருதுங்க தண்ணி.
மூணு இன்ச்சு பைப் ஃபுல்லாக வருது.
ஆ ஃபுல்லாக வருதுங்க. ஆமாம் ஆமாம், கட்ட முடியாத அளவுக்கு வருதுங்க.
ஆ ஒரு ஆள் கட்ட முடியாது.
ஆமாம்,
ஆ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நம்பி போட்டதில் ஒன்றும் வீண் போகல.
எந்த எது இது இல்லைங்க.
ஆ
பக்கத்துலேயே கம்பெனி இருக்குதுங்க. எதுனாலும் அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேனல் தான்.
ஆ ரெண்டே பேனல் தானுங்க. ஆமாம், சிக்கனமாக முடிச்சு கொடுத்துருங்க.
ரெண்டே பேனல் தான்.
எங்களுக்கு தோட்டத்துக்குள்ளேயும் ஒரு சேதம் கிடையாதுங்க.
சேதம் இல்லை. பெருசாக பெருசாக போட்டுக்கிட்டு ஆ
பெருசாக இல்லைங்க. ஆமாங்க ஆமாங்க, பெருசாக இல்லைங்க. நாங்கள் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோங்க. ஆமாங்க, தோட்டத்தை சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோங்க.
சிம்பிளாக முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க
ஆ இந்த பணம் ரெண்டு லட்சம் மிச்சமாகுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நீ யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. கரண்ட் இல்லை, சடவுனு.
யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது ரெண்டரை லட்ச ரூபா இது மிச்சமாகுதுங்க.
ஆ ஆ
யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க. ஒரு லட்ச ரூபாயில் நாங்கள் ஈஸியாக முடிச்சுக்கிட்டோங்க.
ஈஸியாக முடிச்சுட்டீங்க.
ஆமாங்க.
ஆ தண்ணி மூணு இன்ச்சு தண்ணி வருதுங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிணத்துக்கு மோட்டர் எடுத்தோம்னா முப்பதாயிரம் ரூபா போச்சுங்க. எங்களுக்கு எழுபதாயிரம் ரூபா தான் இது கணக்கே வருதுங்க.
ஓ, அது இங்கே எதோ ஒட்டுக்கா எல்லாம் ஒட்டுக்கா வந்துருச்சு.
ஆ ஒட்டுக்கா வந்துருச்சு இல்லைங்க எங்களுக்கு அது.
சர்வீஸ்க்கே மூணு லட்சம் செலவாகுது.
ஆமாங்க ஆமாங்க. அதில் இல்லாத நாம் வந்து முப்பதாயிரம் ரூபா போட்டு மோட்டர் எடுக்கணுங்க.
ஆ
இப்போ எங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு லட்சம் இப்போ எழுபதாயிரம் ரூபா தானே எனக்கு கணக்கே வருது.
கணக்கே வருது. ஆ சும்மா அது ஒரு எழுபதாயிரம் ரூபாயில ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணுறதை எழுபதாயிரம் ரூபாயில முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க, முப்பதாயிரம் ரூபா அதில் எனக்கு மிச்சமாக வருதுங்க அதுலேருந்து. ஆமாம். ஆ ஆ எழுபது ரூபாயில முடிச்சுக்கிட்டேங்க. ஆமாம்.
சரி சரி. நீ விவசாயிகள் என்ன சொல்றீங்க? ஏன்னா நிறைய பேர் நம்புறதில்ல. உங்களை மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இது தண்ணி வருமா வராதா, இது நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க.
சரி, நானும் முதல்ல அப்படி தான் இருந்தேங்க.
ஆ
ஆனால் நிறைய பக்கம் போய் செல்கான் என்னென்னு பண்ணிருக்கான்னு பார்த்துட்டு வந்தேனுங்க. போட்டால் இப்போ நம்மளுக்கு திருப்தியாக இருக்குது.
நீங்களும் வந்து நம்புறதில்ல, எதையும் நம்புறதில்ல.
அதான் சார், விவசாயினாவே எல்லாமே போய் பார்க்கணும் இல்லைங்களுக்குங்க.
என்ன தப்பு தப்பு இல்லை தப்பு இல்லை. ஒரு ஒரு ஒன்று ஒன்றுக்கு நாலு பேர் கேட்கறது தப்பே கிடையாது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஏன்னா என்னன்னா அது சின்ன விஷயம் அப்படின்னா, முன்னாடி ஏசி மோட்டர் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த பெரிய விவசாயிகளுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, ஏப்பா சோலாராமே மூணு லட்சம் நாலு லட்சம் வரும்ப்பா, அதுக்கு நமக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுத்து தக்காளி சர்வீஸ் வாங்கிட்டு போயிடலாம், எதுக்கு தேவையில்ல இதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை இடத்த காத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்கிறாங்க.
சரி. ஆமாம் ஆமாங்க, அப்படி நினைக்கிறேன். அது ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு வந்து டெக்னாலஜி மாறி இருக்கு.
ஆ டெங்கு வந்துடுச்சு.
ஏசி மோட்டர்ல இருந்து டிசி மோட்டர் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், போதும்.
சும்மா ஒரு கையில் தூக்கிட்டு போனா போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏசில இருந்து டிசி எப்படி இப்போ ஃபேன் வந்து bldc ஃபேன் வந்துச்சோ அதே மாதிரி இது வந்து டிசி மோட்டர் வந்துருச்சு.
டிசி ஆமாங்க. ஆமாம் ஆமாம். மோட்டர் வந்துடுச்சு.
பா நீ நீ பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பி மோட்டர் தான், ரெண்டு பேனலு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் மோட்ரு.
அது அது அதாங்க. சரி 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 சரிங்க.
அந்த மோட்டரோட கெப்பாசிட்டி ஒன்றரை ஹெச்பி. நீங்களே இபியில் வாங்கியிருந்தீங்க எத்தனை ஹெச்பி போட்டுருங்க?
அஞ்சு ஹெச்பி வரணும்.
அஞ்சு ஹெச்பி போடணும்.
அஞ்சு ஹெச்பி வாங்கினா தான்.
இபியில் வாங்கியிருந்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டர் போடுற இடத்துல
ஆமாம், அஞ்சு ஹெச்பி வந்து அந்த தண்ணி எவ்வளோ வருதுங்க இப்போ நம்மளுக்கு வருது நல்லது.
ஆ அஞ்சு ஹெச்பி தண்ணி உங்களுக்கு வருது.
ஆமாங்க, வருது. ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
அஞ்சு ஹெச்பி மோட்டர் எடுக்கிற தண்ணியை இது ஏசி டிசி மோட்டர் போட்டு ஒன்றரை ஹெச்பியில் அந்த தண்ணி எடுத்துரும்.
ஆமாம்.
இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
தண்ணி எடுக்கு.
இது வந்து விவசாயிகள் புரியக்கூடாது, புரியல.
ஆமாம், புரியுதா?
இதுதான் நாங்கள் அழுத்தி சொல்றதுக்காக தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது.
சரி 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 சரி. எனக்கு வந்து முழு திருப்தி மாறி இருக்கு.
டெக்னாலஜி மாறி இருக்குது, பழைய டெக்னாலஜி இல்லை. பல எல்லாமே என்ன பண்றாங்க, இப்போ உங்களை மாதிரி ஏகப்பட்ட பேர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பல கம்பெனிகள் கேட்பாங்க, மூணு லட்சம் நாலு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது கேட்டோடனே கப்பல் வந்து அடங்கிக்குவாங்க. ஏன்னா என்ன காரணம், இவ்வளவு பணம் கொடுத்தாலும் அன்னைக்கு விவசாயத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கம்பெனி வந்து அடங்கிவாங்க.
அது ஆமாம் ஆமாம்
என்ன பண்றாங்க, கொடுக்க முடியாது தான் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீ சும்மா இன்னைக்கு மூணு லட்சம் ரூபாய் கொண்டு விவசாயத்துக்கு போட்டு இன்னைக்கு என்ன வந்து விவசாயத்துல திருப்பி கட்ட போகுது, அதுக்கு சரி வர்றப்போ வரட்டுப்பா கரண்ட் வந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னைக்கு டெக்னாலஜி மாறி இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்துருச்சு.
ஆமாம் வந்துருச்சுங்க. ஆமாங்க ஆமாம்.
அஞ்சு ஹெச்பி மோட்டர் ஓடுற தண்ணியை ஒன்றரை ஹெச்பி மோட்டர் நீ ஆயிரத்தி இரநூறு தான் ஒரு வா ஒரு ஹெச்பிங்கிறது எழுநூத்தி முப்பத்தஞ்சு வாட்ஸ் போட்டீங்க அப்படின்னா வெறும் ஒன்றரை ஹெச்பி என்ன எத்தனை ஹெச்பி, ஒன்றரை ஹெச்பி மோட்டர் தான் ஓடுது.
ஆ தண்ணியாக இது ஓட்டுறேங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ சரி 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 சரி
ஒன்றரை ஹெச்பி மோட்டர். அது நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா செல்கான் வந்து பைபேஸ் கீழே ஜென்ரேட் பண்ணும், மேலேயும் ஜென்ரேட் பண்ணும். அதனால வந்து என்ன அப்படின்னா ஒரு நல்ல இது வந்து உங்களுக்கு டெக்னாலஜி மாறுனால கிடைச்சிருக்கு. இதே எங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து கேட்டீங்கன்னா எங்கள்கிட்ட
சரி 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 சரி.
இதே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இந்த டெக்னாலஜி இல்லை. நாங்களே டெக்னாலஜி இப்போ தான் புதுசாக மாறி இருக்குது.
மாறி மாறி.
அந்த மாறும்போது கரெக்டாக நீங்களும் வரும்போது
ஆ சரி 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 சரிங்க.
உங்களுக்கு யூஸ் ஆகி இப்போ நாங்களே இப்போ நாங்களே இதுக்குள்ள வந்து ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. ஆறு மாதத்துக்குள்ள நிறைய இப்போ நிறைய இடத்துல நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி
ஏன்னா இதை வந்து விவசாயிகளை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, நான் திருப்பி ஒரு தடவை உங்கள் பேர் ஊர் சொல்லிடுங்க. பேர்.
நான் பச்சாம்பாளையங்க, ஆறுமுகம் பச்சாம்பாளையங்க, ஈரோடு மாவட்டங்க. இப்படி செல்கான் கம்பெனியில் நிறைய இடத்துல பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சு. செல்கான் கம்பெனி போட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. சரி நாமளும் போடலான்னு சொல்லி போட்டோங்க. இப்போது நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. வேறு என்ன?
சரி சரி, நன்றி வணக்கம்.
Phone number phone number.
ஆ சரிங்க.
வீடெல்லாம் அனுப்பலாமா தம்பி?